வணக்கம். NEWS 4 செய்திகள். சென்னை, அம்பத்தூர் அயப்பாக்கம் மெயின் ரோடு அண்ணா நகர் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பார்வதி அம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா. சென்னை, அம்பத்தூர் அயப்பாக்கம் மெயின் ரோடு அண்ணா நகர் பகுதியில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பார்வதி அம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்றது. வஸ்திக் சுப ஸ்ரீ நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 4ஆம் தேதி 16.02.2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள்ளாக சுபயோக சுப தினத்தில் அருள் தரும் ஸ்ரீ பார்வதி அம்மன், பிரம்மசக்தி அம்மன், ஸ்ரீ சுடலைமாடன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து மகா அபிஷேகம், அலங்கார தீபாராதனை, எஜமான் மரியாதை, மகேஸ்வர பூஜை, அன்னதானம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியின் மேனாள் கவர்னரும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். மதுரவாயல் ஒன்றிய பாஜக துணைத் தலைவர் மனோகர் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டார். கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய ஸ்தாபகர் சக்தி டாக்டர் ஏ செல்வகுமார் சிறப்பாக செய்திருந்தார். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.